தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தைப் போல தமிழ்நாடு மாறியிருக்க வேண்டும் எனவும் திராவிட ஆட்சியாளர்களால் அது நடக்கவில்லை என்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசினார். இந்தியா டுடே நடத்திய கருத்தரங்கில் குருமூர்த்தி கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், பிராமணர்களில் ஆதிக்கம் அதிகரித்திருப்பதாக கூறி காங்கிரஸில் இருந்து ஈவேரா விலகினார். பின்னர் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட ஆரிய திராவிட கொள்கையை ஏற்றுக்கொண்டார். திராவிடம் என்பது தமிழின் அடையாளம் இல்லை, அது ஒரு இனவாத கொள்கையாகும். தமிழ் கலாச்சாரம் காட்டுமிராண்டித்தனமானது என்று ஈவேரா கூறினார். பின்னர் தனது கருத்தை மாற்றிக்கொண்டார். முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை 221 புத்தகங்களை எழுதியுள்ளார். ஆனால் அவர் முதல்வராகும் வரை தமிழ் குறித்து ஒரு புத்தகத்தை கூட எழுதவில்லை. திராவிட இயக்கத்தின் ஒரு அடையாளமாக தமிழ் எப்போதும் இருந்தது இல்லை. தமிழை போற்ற காங்கிரஸ் தவறிவிட்டது. அதை திமுக கெட்டியாக பிடித்து கொண்டதால் வளர்ந்தது என்று குருமூர்த்தி கூறினார். பின்னர் பாஜகவுக்கு தமிழ்நாடு சவாலானதாக இருப்பது ஏன் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. இதுகுறித்து அவர் கூறுகையில், பாஜகவுக்கு தமிழகம் சவாலானதாக இருப்பதற்கு திமுக தான் காரணம். தமிழக மக்கள் ஹிந்தியை கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கின்றனர். ஆனால் திமுக அதை திணிப்பு என்று பிரச்சாரம் செய்கிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தைப் போல தமிழகம் மாறியிருக்கும். திராவிட கட்சிகளின் ஆட்சியால் அது நடக்கவில்லை. முதன் முதலில் எம்ஜிஆர் தான் திராவிடத்தில் இருந்து வெளியே வந்தார். பொது வழியில் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்தார். தமிழகத்தின் தேவையை பூர்த்தி செய்ய வலதுசாரி கட்சிகள் ஆட்சி அமைப்பது முக்கியம் என்று குருமூர்த்தி விளக்கினார்.